puttu எப்படி இருக்கு? சாப்பிட்டு பார்த்தீங்களா? Red rice puttu.
Red rice puttu நல்லா இருக்கு.
மார்னிங் breakfast நல்ல ஹெல்த்தியான ரெட் ரைஸில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரின்சான் லைஃப் ஸ்டைல்லேருந்து பேசுகிறேன். நாம் இன்றைக்கி வந்து சிகப்பு அரிசியில் puttu எப்படி செய்யலான்னு செய்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போயிடலாம். நான் இன்றைக்கி வந்து சிகப்பு அரிசியில் 3 உலக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து 1 மணி நேரம் நல்லா அலசிட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை நிழலில் ஒரு ஒயிட் கிளாத்தில் வந்து ஒரு 20 நிமிஷம் உலர்த்தி எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம மிக்சியில் திரித்து எடுத்துக்கலாம். சிவப்பு அரிசியை அலசிட்டு நம்ம 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடலாம். வச்ச அரிசியை நம்ம வந்து தண்ணியெல்லாம் வடித்து எடுத்தாச்சு. சிவப்பு அரிசி ஒரு 20 நிமிஷம் நிழலில் உலர்த்தி எடுத்துக்கணும். கையில் வந்து தண்ணி ஒட்டக்கூடாது. அந்த பதம் வரது வரைக்கும் காய வச்சு எடுத்துக்கணும். காய வச்ச அரிசி மிக்சியில் அடித்து எடுத்துக்கோங்க. மிக்சியில் அடித்த சிகப்பு அரிசி மாவை வந்து புட்டுக்குள்ளே மீடியமான சல்லடையில் அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கட்டிகளை திருப்பியும் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கணும். நம்ம மிக்சியில் அரைச்ச மாவை வந்து மிதமான சூட்டில் நல்லா மணல் மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் puttu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, மாவு வந்து நல்லா வறுபட்டதும் மணல் மாதிரி அந்த ஆப்பையில் கோரி போட்டோன்னா அப்படி விழுந்துடும். அந்த பதத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். puttu பிசைகிறதுக்கு வந்து ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க மாவில் வந்து 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். குட்டி குட்டியாக உருண்டை ஃபார்ம் ஆகும். அதை அந்த கட்டிகள்லாம் உடச்சி விடணும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி குட்டி உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் நம்ம உடச்சி விடணும். புட்டுக்கு மாவு எந்த பதத்தில் இருக்குன்னா, நான் வீடியோவில் பிடிக்கிறேன் பார்த்தீங்களா, கையில் உருண்டை, அந்த உருண்டை பிடிச்சா கையில் நிற்கணும். அந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு புட்டுக்கு தேவையான அளவு தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. அப்புறம் புட்டோட குழல்ல வந்து ஃபஸ்ட்டில் தேங்காய் போடணும். அப்புறம் வந்து லேயர் லேயராட்டு மாவு போடணும். அப்புறம் தேவையான அளவு puttu மாவு போடணும். அந்த மாதிரி ஃபில் பண்ணி அந்த புட்டோட குழல் எல்லாமே ஃபில் பண்ணி லாஸ்ட்டில் எண்டுலேயும் தேங்காய் வச்சு ஃபில் பண்ணி முடிச்சிடணும். நான் இன்றைக்கி வந்து வெண்கலத்தில் தான் puttu அவிக்கிறேன். அதுக்குள்ளே தூரையை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்லே தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த puttu குழலை எடுத்து மேலே வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு மேலே அது மேலே மூடி வைக்கிறதுக்கு ஒரு சீல் உண்டு, அதையும் வச்சு நம்ம மூடி வச்சிட வேண்டியதான். அடுப்பை நல்லா கூட்டி வச்சுக்கோங்க. அதில் மேலே ஆவி வந்தோடனே நம்ம இறக்கிற வேண்டியதான். புட்டுக்கு ஆவி வந்துருச்சு. என்ன கொஞ்ச நேரம் கூட அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் கூட வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு puttu நல்லா வெந்து கிடைக்கும். புட்டை வந்து குழல்ல எடுக்கிறதுக்கு வந்து பேக்கில் ஒரு கரண்டி வச்சு தள்ளணுன்னா puttu வந்து வெளியே வரும். அவ்வளோதான், நமக்கு சிவப்பு அரிசியில் puttu ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் எல்லாருக்கும் சர்வ் பண்ணிடலாம்.
ரெட் ரைஸ் puttu எப்படி இருக்கு?
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்குது. உப்பு கொஞ்சம் போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இருந்திருக்கும். ம்.
இந்தா.
வீடியோ பிடிச்சிச்சுன்னா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thank you for வாட்சிங் this puttu video.
பாய் பாய் சொல்லிருங்க. மீண்டும் பாய் சொல்லு.
Bye அம்மா.
பாய் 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 சொல்லு.
ம் ம்.
மீண்டும் பாய் சொல்லு.
Thank you for வாட்சிங்.